Jai Sairam, Jai Guru Devadatta. குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரகா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹா. சமர்த்த சத்குரு சீரடி சாய்பாபாவின் சரித்திராமிருதம் அத்தியாயம் பதினொன்று. பிறவியின் நோக்கம். எண்பத்து நான்கு லட்ச உயிரினங்கள் கடவுள்களால் படைக்கப்பட்டு பூமியிலும் வானத்திலும் நரகத்திலும் உழன்று கொண்டிருக்கின்றன. அவரவர்கள் பாவ புண்ணிய காரியங்களின் எதிரொலியாக நல்லது கெட்டதை அனுபவிக்கிறார்கள். பாப புண்ணியங்கள் சமமாக வரும் பொழுது மனுஷ ஜென்மம் உண்டாகிறது. நிறைய புண்ணியத்தை சேர்க்க சந்தர்ப்பம் கிடைக்கிறது. கடவுளின் தன்மையை அறிந்து அவர் புகழ் பாடி அவரை அடையும் பாக்கியமும் கிட்டுகிறது. இதனால் தேவர்களுக்கும் மனுஷ ஜென்மத்தின் மீது பொறாமை. பசி, தூக்கம், கலவி, பயம் இவை நான்கும் எல்லா ஜந்துக்களுக்கும் பொதுவானவை. ஆனால் மனிதனுக்கு அறிவு என்கின்ற தனித்தன்மை ஏற்பட்டு அதனால் எல்லாவற்றையும் அறியும்படி ஏற்படுகிறது. கடவுளை காண்பதில் முயற்சி செய்யவும் அறியவும் உதவுகிறது. உலகத்தில் அழியும் தன்மைகளை கண்ணால் காண்கின்றான். உண்மை பொய் இவற்றிற்கு வித்தியாசம் தெரிகிறது. கடவுள்களுக்கு எல்லாவற்றையும் படைத்த பிறகும் திருப்தி ஏற்படவில்லை. ஏனென்றால் எந்த ஜந்துவும் கடவுள் தன்மையை உணர்ந்து நடக்கவில்லை, கடவுளை நினைக்கவில்லை, லீலைகளை புகழவில்லை. மனிதனே இவற்றையெல்லாம் அறிந்து உணர்ந்தவனாகின்றான். ஆகவே மனித ஜன்மம் கிடைத்ததற்கு ஒரு அதிர்ஷ்டம் வேண்டும். ஏனென்றால் பாபாவின் பாதங்களில் சரணமடைவதற்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கிறது அல்லவா? மனுஷ ஜென்மத்தின் முக்கியத்தை உணர்ந்து மரணம் தவிர்க்க முடியாதது என்று உணர்ந்து நாம் பிறந்ததின் பயனை அடைய எப்பொழுதும் முயற்சி செய்து கொண்டே இருக்க வேண்டும். முழு சாதனை செய்ய வேண்டும். சோம்பலை விட்டு இரவும் பகலும் பாபா நாமஸ்மரணை செய்து கொண்டே இருக்க வேண்டும். இதில் தவறினால் மிருகத்தை விட கேவலமாகி விடுவோம்.
இவற்றையெல்லாம் சுலபமாக அடைய நமக்கு சிறந்த குரு ஒருவர் வேண்டும். அவரே பாபா. தேவாதி தேவன் மத சம்பந்தமான புத்தகங்கள் எவ்வளவு படித்த போதிலும், மகா காவியங்கள் எவ்வளவு கேட்ட போதிலும் ஏற்படாததை பாபாவை நினைத்தால் சுலபமாக அடையலாம். எவ்வளவு நட்சத்திரங்கள் சேர்ந்தாலும் எப்படி சூரியனுடைய ஒளிக்கு நிகராகாதோ அவ்வாறே பாபா எல்லாவற்றிற்கும் மேம்பட்டவராகின்றார். அவர் வார்த்தைகளும் நடத்தையும் நல்ல பாடத்தை கற்றுத்தருகின்றன. மன்னிக்கும் தன்மை, சாந்தம், பற்றற்றிருத்தல், தர்மம், பெருந்தன்மை, மன அடக்கம், கர்வமின்மை முதலியவை சாய்பாபாவால் பக்தர்களுக்கு சுலபமாக வந்தடைகின்றது. பாபா பக்தி மார்க்கத்தில் சுலபமாக இழுத்து செல்கின்றார். எல்லோரிடத்திலும் பாபா கடவுளை காண்கின்றார். இன்பம் வந்தாலும் துன்பம் ஏற்பட்டாலும் ஒன்றாகவே மதிப்பார். ராஜாவும் ஏழையும் ஒன்றே. பிச்சைக்காரர்களையும் அவர் பார்வை ஒன்றே ராஜாவாக்க முடியும். பாபா தினந்தோறும் சில வீடுகளில் வாசலில் நின்று, பெண்ணே, எனக்கு ஒரு துண்டு ரொட்டி கொடு என்று கேட்டு பிச்சை எடுப்பார். ஒரு கையில் டம்ளரும் வேறொரு கையில் ஜோலி போன்ற துணியின் மடிப்பும் வைத்திருப்பார். டம்ளரில் சூப்பு, காய்கறிகள், பால், தயிர் முதலியவற்றை ஏற்றுக்கொள்வார். துணியில் சாதம், ரொட்டி போன்றவற்றை ஏந்திக் கொள்வார். பாபாவின் நாக்கு ருசியற்றது, கட்டுப்படுத்தப்பட்டது. கிடைத்த எல்லாவற்றையும் ஒன்றாக கலந்து சாப்பிடுவார். கிடைத்தவற்றை ஒரு பானையில் சேர்த்து நாய், பூனை, காக்கை இவைகள் சாப்பிட உதவுவார். மசூதியை பெருக்கி வந்த வேலைக்காரி தினமும் பத்து அல்லது பனிரெண்டு ரொட்டி துண்டுகள் எடுத்துச் செல்வாள். ஆனால் பாபா ஒன்றுமே சொல்ல மாட்டார். சீரடியில் முதலில் பாபாவை மக்கள் ஒரு பைத்தியமாகவே கருதினார்கள். ஆனால் அவர் லீலைகளை நாள்தோறும் அனுபவித்து அவரை எல்லோரும் தெய்வமாக கொண்டாடினார்கள். தாத்யா கோத்தே பாட்டிலின் தாயார் பெயர் பாயஜாபாய் என்பவள். மதியத்தில் ஒரு கூடையில் ரொட்டியும் காய்கறி வகைகளையும் தலையில் சுமந்து பாபாவை காட்டில் தேடி செல்வாள். மூன்று மைல் தூரம் முட்புதர்களையும் பாராமல் நடந்து சென்று பாபாவை கண்டுபிடித்து அவர் பாதத்தில் விழுந்து நமஸ்கரிப்பாள். பாபா துளியும் அசையாமல் தியானத்தில் ஒரு கல்லின் மீது வீற்றிருப்பார். அவர் முன் பாய்ஜாபாய் ஒரு இலையை பரப்பி கொண்டு வந்த உணவை வைத்து பாபாவை சாப்பிடும்படி கட்டாயப்படுத்துவாள்.
அவள் சேவையும் நம்பிக்கையும் மிகவும் ஆச்சரியமானது. ஒவ்வொரு நாளும் இதை தொடர்ந்து மூன்று வருடங்கள் சேவை செய்தாள். இவளின் தொண்டினை பாபா மறவாமல் அவளுடைய மகன் தாத்யா கோட்டிலின் முன்னேற்றத்திற்கு உதவினார். தாயும் மகனும் மிகுந்த நம்பிக்கையுடன் பாபாவை கடவுளாகவே துதித்தார்கள். பிறகு பாபா காட்டிற்கு செல்வதை நிறுத்தவே பாய்ஜாபாயின் கஷ்டங்கள் முடிந்தன. பாபாவின் சேவை, அவரோடு சேர்ந்திருப்பது ஆகியவை மிகுந்த அதிர்ஷ்டமுள்ள செய்கைகளாகும். தாத்யா கோத்தே பாட்டிலும் மகள்சாபதியும் பாபாவுடன் படுத்துறங்கினார்கள். இரவில் வெகு நேரம் வரையில் மூவரும் ஒன்றாகவே தூங்கினார்கள். தாத்தியாவின் தகப்பனார் இறந்த பிறகு தன் வீட்டிலேயே படுத்துக்கொண்டார். ஆனால் மகள்சாபதி பாபா சமாதி அடைகின்ற வரையிலும் பாபாவுடன் படுத்துறங்கினார். ரகதாவில் உள்ள சந்திரபான் சேட் என்கின்ற மார்வாடியிடம் பாபாவிற்கு அன்பு அதிகம். இறந்த பிறகு அவருடைய சகோதரன் மகனான குசால் சந்த் மார்வாடியிடமும் அன்பு வைத்திருந்தார். சில சமயங்களில் பாபா மாட்டு வண்டியில் வேண்டிய சிலருடன் ரகதாவிற்கு செல்வார். அக்கிராமத்தினர் பாபாவை பாண்டு வாத்தியத்துடன் வரவேற்று ஊர்வலமாக அழைத்துச் செல்வார்கள். பிறகு குசால் சந்த் தன் வீட்டிற்கு பாபாவை அழைத்து போய் உயர்ந்த ஆசனத்தில் அமரச் செய்து நல்ல உணவை பரிமாறச் செய்து பிறகு சந்தோஷமாக சில நேரம் பேசியிருந்து பாபா சீரடிக்கு திரும்புவார். ஒரு சமயம் தீட்சிதர் வாடாவில் தீட்சிதரின் மனைவி வந்து தங்கினாள். தீட்சிதர் வாடாவின் மேல் மாடியில் தீட்சிதர் தங்கி வந்தார். ஆனால் அங்கு பெண்கள் ஒருவரும் மேல் மாடிக்கு போகக்கூடாது என்று நியதி இருந்தது. அதனால் பாபாவிடம் சில பக்தர்கள் தீட்சிதர் மனைவி மேல் மாடிக்கு சென்று தீட்சிதருடன் வாடாவில் படுக்கலாமா அல்லது தீட்சிதர் கீழே இறங்கி மனைவியுடன் படுத்துறங்கலாமா என்று கேட்டார்கள். பாபா தீட்சிதர் தனியாகவே மாடியில் தூங்க வேண்டும் என்றும் அவர் மனைவி மேலே போகக்கூடாது என்றும் உத்தரவிட்டார். ஆக பாபா தீட்சிதருக்கு கூடிய விரைவில் பிரம்மச்சரியத்தை கொண்டு வந்தார். குரு கடாட்சம் பரிபூர்ணம். ஜெய் சாய்ராம், ஜெய் குரு தேவதத்தா. அனந்த கோடி பிரம்மாண்ட நாயக ராஜாதிராஜ யோகிராஜ பரபிரம்ம ஸ்ரீ சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய்.